ஒரு வீட்டோடைய பிளான் எடுத்துகிட்டு வராங்க. மேக்ஸிமம் வாஸ்துனாலே நான் தான் சைட்டுக்கு போவேன். நான் நேரடியாக போகிற பழக்கம் தான். ரொம்ப முடியாத பட்சமாக இருந்தால் தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் மட்டும் பிளான் எடுத்துகிட்டு வர சொல்லுவோம். பிளான் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. பிளானை பார்த்துட்டு கேட்டேன். ரெண்டு பையன் அம்மா அப்பா வந்திருந்தாங்க. பிளானை பார்த்துட்டு இந்த மாதிரி என்ன உங்கள் பையன் கேடிஎம் பைக் வச்சுக்கிறானான்னு கேட்டேன். அவங்களுக்கு ஒரே ஷாக்கு. ஆமாம் சார். நான் எல்லா வீடியோவில் என்ன சொல்கிறேன், கடைகோடியில் ஒருத்தர், ஏதோ ஒரு குக்கிராமத்தில் ஒருத்தர், என் வாழ்க்கையும் ஒரு நாள் மாறிவிடாதா என்று ஏங்கக்கூடிய ஒரு மனிதர் இந்த வீடியோ பார்க்குறாருன்னா அவர் வாழ்க்கை மாறணும். அதுதான் என்னுடைய வெற்றி.
நிச்சயம்.
அதுக்காக தான் இவ்வளோ டீட்டெயிலாக சொல்கிறேன். ஒரு உயிரினம் ஒரு வீட்டில் வளர்க்குறாங்க. அந்த வீட்டில் உள்ள பாதிப்பெல்லாம் அந்த நாய் எடுத்துக்கிச்சு. இப்போ அந்த நாயும் இல்லை. அடுத்தது யார் எடுத்துக்கொள்வார்கள்? வாஸ்து தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அஸ்திவாரமே போடுது. நம்ம குபேர முறையில் பீரோவையே, சைனா பொம்மை வையே, லக்ஷ்மி குபேரர் வாங்கி வை, எந்திரங்கள் வை, லக்ஷ்மி பூஜை செய்ய, இப்படிலாம் நம்ம சொல்கிறோம். ஆனால் இது எதுவுமே இது உள்ள அடங்காது. இதெல்லாம் தாண்டி இதெல்லாம் மீறியது தான் ஒரு சக்தி. அந்த சக்தி நம்மளை வேலை செய்கிறது. நீ என்ன தவறு செய்கிறியோ அந்த தவறுக்குண்டான தண்டனையை நீ பெற வேண்டும் என்றால் அந்த தண்டனையை பெறக்கூடிய வாஸ்து குறைபாடு உன் வீட்டில் இருக்கும்.
டிவைன் வுட்ஸ் நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். வாஸ்து அப்படின்னு சொன்னா அதற்கிட்ட என்னென்ன பிரச்சனைகள் வாஸ்துல இருக்கு, கட்டாயமா இந்த பிரச்சனைகளுக்கான தீர்வு இருக்கா, இல்ல தீர்வே இல்லை அப்படின்னா அதையும் வெளிப்படைத்தன்மையோட சொல்ல முடியுமா அப்படிங்கிற கேள்வி எல்லார்கிட்டயும் இருக்கு. வாஸ்துவை நாங்க கரெக்ட் பண்றோம்னு சொல்லிட்டு வீட்டை இடிக்கிறதும், இல்ல நான் வாஸ்துவை கரெக்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுல சின்ன சின்ன மாறுதல்களும் ஏற்படுத்துறதும் மாற்றத்தை ஏற்படுத்துமா? இதற்கு மிகப்பெரிய ஒரு சர்வேவும் ரிசர்ச்சும் தேவைப்படுது அப்படின்னு தான் சொல்லணும். ஆஹ் நிறைய இடங்களுக்கு வாஸ்துக்காகவே பயணப்பட்டு நிறைய விஷயங்களை கேதர் பண்ணி நம்ம நேயர்களுக்காகவே சொல்லிட்டு இருக்காங்க வாஸ்து நிபுணர் மற்றும் ஜோதிடர் சம்பத் சுப்பிரமணியம் அவர்கள். இன்றைய நிகழ்ச்சிக்காக அவரை சந்தித்து வாஸ்து குறித்த அவருடைய அனுபவங்களை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், நீங்க நிறைய இடங்கள்ல பயணிக்கிறீங்க. ஒரு அனுபவம் அப்படிங்கிறது ஒரு இடத்துக்கும் இன்னொரு இடத்துக்கும் கட்டாயமா மாறுபடும். சில ரூல்ஸ் இருக்கும் வாஸ்துல, இந்த கட்டி இருக்கக்கூடாது, அந்த கட்டி இருக்கக்கூடாதுன்னு. ஆனா அந்த ரூல்ஸை மீறி அங்க கட்டி இருந்தாலும் என்ன நிகழணுமோ அது வீட்டு ஆளுங்களுக்கு நிகழ்ந்திருக்காது. அப்படின்னும் போது ஒரு ஆழமான ஒரு பதிவு வந்து தேவைப்படுது. நீங்க நிறைய இடங்களுக்கு பயணப்பட்டிருக்கீங்க அப்படிங்கிறதுனால சமீபத்திய அனுபவங்கள் அந்த மாதிரி ஏதாவது பகிர்ந்துக்க முடியுமா?
சமீபமான இப்போ ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி பார்த்த ஒரு சமீபமான ஒரு அனுபவம். அவங்க வந்து நம்மக்கிட்ட வந்து அணுகுறாங்க. ஒரு வீட்டோடைய பிளான் எடுத்துகிட்டு வராங்க. மேக்ஸிமம் வாஸ்துனாலே நான் தான் சைட்டுக்கு போவேன். நான் நேரடியாக போகிற பழக்கம் தான். ரொம்ப முடியாத பட்சமாக இருந்தால் தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் மட்டும் பிளான் எடுத்துகிட்டு வர சொல்லுவோம். பிளான் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. பிளானை பார்த்துட்டு கேட்டேன். ரெண்டு பையன் அம்மா அப்பா வந்திருந்தாங்க. பிளானை பார்த்துட்டு இந்த மாதிரி என்ன உங்கள் பையன் கேடிஎம் பைக் வச்சுக்கிறானான்னு கேட்டேன்.
ம்.
அவங்களுக்கு ஒரே ஷாக்கு. ஆமாம் சார். நாய் செத்து போயிடுச்சான்னு கேட்டேன். போன வாரம் தான் சார் செத்து போச்சு. நாய்க்கு கண்ணில் அடிபட்டுதான் கேட்டேன். ஆமாம் சார், கண் அடிபட்டு ஒரு கண்ணே இல்லை சார். எப்படி இந்த ஒரு கட்டம் மேப்புன்றது ஒரு வரைபடம் இல்லையா? அதை வைத்து இது எப்படி இதெல்லாம் சொல்ல முடியும்? சரி, நம்மளும் சொன்னாலும் அதே அதே அதேமாரி நிகழ்வு எப்படி அங்கே நடந்திருக்கு?
ம்.
அப்போ வாஸ்து என்பது உண்மை அல்லவா? அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அந்த வீட்டோடைய பிளானை பார்க்குறோம். உங்கள் பையன் கேடிஎம் பைக் வச்சிருக்கிறத சொல்கிறோம். நாய் இறந்து போனதை சொல்கிறோம். அப்போது நாய் இறந்து போன பிறகுதான் அந்த வீட்டில் இருப்பவர்கள் நம்ம பார்க்க வராங்க.
ஓகே.
நாய் இருக்கும்போது வரல. அப்போ இதற்கு பிறகு அவர்கள் அந்த வீட்டில் இருக்கக்கூடாது என்பதற்காக இந்த பிரபஞ்சம் என்கிட்ட அவங்கள அனுப்புது. இவ்வளோ நாளாக அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனையை அந்த நாய் வாங்கி கொண்டிருந்தது. இந்த நாயும் இறந்து விட்டது. இதற்கு மேல் அந்த வீட்டில் பயணப்பட்டால் இவர்கள் வீட்டில் ஒரு உயிரிழப்பு ஏற்படும். அவர்களை இந்த வீட்டிலிருந்து வெளியே அனுப்ப வேண்டும் என்ற பிரபஞ்சம் முடிவு செய்து அவர்களை என்கிட்ட அனுப்புது.
ஓகே. ஆனா ஒருவேளை வாஸ்து ஸ்ட்ராங்கா இருந்ததுன்னா அவங்களுக்கு இந்த மாதிரியான வாய்ப்புகள் கிடைக்கவே கிடைக்காது இல்லையா? அது எப்படி நம்ம வந்து லிங்க் பண்றது?
அதாவது வாஸ்து வந்து எப்படின்னா, சில பேர் சொல்லலாம் வாஸ்துலாம் கிடையாது அப்படின்னு.
ம்.
கிடையாது. வாஸ்து கிடையாதுன்னு ஒருத்தர் சொல்கிறாருனாலே அவர் வீட்டில் வாஸ்து என்ன மாதிரி குறைபாடு இருக்கும்னு எனக்கு தெரியும்.
ம்.
ஜோதிடம் பொய்ன்னு ஒருத்தர் சொல்கிறாருன்னா அவர் ஜாதகத்தில் வக்ர கிரகங்கள் அதிகமாக இருக்கும்.
ஓகே.
வாஸ்து பொய்ன்னு சொல்கிறாருன்னா அவர் வீட்டில் என்ன மாதிரி வாஸ்து வேலை செய்யணும்னு எனக்கு தெரியும். வாஸ்து ஒரு மனிதனை எப்படி இயக்குதுன்னா, ஜீரோவில் இருந்தவனை கோடீஸ்வரனாக்கும், கோடீஸ்வரனாக இருக்கிறவனை ஜீரோவாக்கும்.
ம்.
இது ரெண்டுமே வாஸ்துவோடைய இரண்டு எக்ஸ்ட்ரீம் லெவல். ஒரு வரைபடத்தை பார்த்து கேடிஎம் பைக் வைத்திருக்கிறார் என்று நாம் முடிவு செய்கிறோம் என்றால் அந்த வரைபடத்தில் ஏதோ ஒரு உண்மை இருக்குல்ல.
ம்.
அப்போ வீட்டை பார்த்தா நம்ம என்ன சொல்லுவோம்?
இன்னும் நிறைய தகவல்கள் சொல்லலாம்.
இன்னும் நிறைய தகவல்களோட சொல்ல முடியும். அதை தான் நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன். வாஸ்து என்பது நீங்கள் நினைக்கிற மாதிரி கிடையாது. அதுதான் நம்மளை இயக்குது. மறைமுகமாக நம்ம அது தெரியாமல் நம்மளுடைய மனதை அலைப்பாய விட்டு நம் வாழ்க்கை ஏதோ ஒரு விடத்தில் மாறிவிடும் என்று பரிகாரம் என்ற பேரில் ஏமாந்து போய்விடும்.
நான் எல்லா வீடியோவில் என்ன சொல்கிறேன், கடைகோடியில் ஒருத்தர், ஏதோ ஒரு குட்கிராமத்தில் ஒருத்தர், என் வாழ்க்கையும் ஒரு நாள் மாறிவிடாதா என்று ஏங்கக்கூடிய ஒரு மனிதர் இந்த வீடியோ பார்க்குறாருன்னா அவர் வாழ்க்கை மாறணும். அதுதான் என்னுடைய வெற்றி.
நிச்சயமா.
அதுக்காக தான் இவ்வளோ டீட்டெயிலாக சொல்கிறேன். ஒரு உயிரினம் ஒரு வீட்டில் வளர்க்குறாங்க. அந்த வீட்டில் உள்ள பாதிப்பெல்லாம் அந்த நாய் எடுத்துக்கிச்சு. இப்போ அந்த நாயும் இல்லை. அடுத்தது யார் எடுத்துக்கொள்வார்கள்? அந்த வீட்டில் வசிப்பவர்கள். அதனால் அந்த பிரபஞ்சம் என்ன பண்ணுது, அந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்புறதுக்கு ஒரு வாஸ்து நிபுணரை தேடுது. அப்போ என்ன அவங்க மீட் பண்ணுறாங்க? அப்போ இந்த பிரபஞ்சம் எவ்வளோ பெரிய ஒரு கணக்கு போட்டு வச்சிருக்கு பாருங்க.
ம்.
நாய் இருக்கும்போது அவங்க வந்து பார்த்துருந்தா பரவாயில்ல, நாய் இல்லாத போது வராங்கன்னா அப்போது எமர்ஜென்சி பேஷண்ட் அவங்க இம்மிடியட்டாக வீட்டை மாற்றணும் அப்படின்ற ஒரு தகவல்களை நம்ம அவங்களுக்கு சொன்னோம்.
இல்ல. ம்.
இதுதான் சமீபத்தில் பார்த்தது. அதேமாரி சமீபத்தில் ஒரு இடத்துல கேடிஎம் பைக் வாங்கி, நான் கேடிஎம் பைக்கு குறை சொல்லவில்லை, வாஸ்து என்னென்ன குறைபாடு இருந்தால் எந்தெந்த பைக்கு வாங்குவாங்க அதில் அதெல்லாம் நம்ம சொல்ல முடியும்.
ம்.
அப்போது ரொம்ப வருத்தப்படுறாங்க அவங்க அம்மா. பையன் பைக்கு வாங்கி டியூ கட்டுறான், வேலைக்கு போகிறான், அந்த டியூ மட்டும் தான் கட்டுறான், ஏதோ அந்த ஃபுட் டெலிவரி வேலைக்கு போகிறான், ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. சொன்ன கரெக்ஷனை பண்ணுங்க, உங்கள் பையன் அந்த பைக்கை விற்றுருவான்.
ம்.
இப்போ அந்த பையன் பைக்கை விற்றுட்டு அவங்க வீட்டுக்கு மாடு வாங்கி தர போகிறான், அம்மாவுக்கு பால் கறக்கிற மாடு.
ம்.
சொன்ன கரெக்ஷனை மாற்றிட்டாங்க. பையனை என்ன நேரில் வந்து பார்த்தான். இதுதான் வாஸ்து. ஒரு மனிதனுடைய மனதை யாராலையும் மாற்ற முடியாது, ஆனால் வாஸ்து மாற்றிடும். வாஸ்து என்ன கரெக்ஷன் பண்ணுறீங்களோ அந்த கரெக்ஷனுக்கு ஏற்ற மாற்றத்தை ஒரு மனிதனுக்குள்ளே ஏற்படுத்தும். ப்ளஸ் ஆர் மைனஸ் ரெண்டுமே நடக்கும். சரியான கரெக்ஷனாக இருந்தால் சரியான பலனை தரும், தவறான கரெக்ஷனாக இருந்தால் தவறான பலனை தரும்.
ம்.
நான் இது வந்து வாஸ்துக்காக கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் வரைக்கும் பயணம் செய்கிறேன், வெளிநாடுகளும் பயணம் செய்கிறேன். நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம், வாஸ்து தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அஸ்திவாரமே போடுது. நம்ம குபேர முறையில் பீரோ வையி, சைனா பொம்மை வையி, லக்ஷ்மி குபேரர் வாங்கி வை, எந்திரங்கள் வை, லக்ஷ்மி பூஜை செய்ய, இப்படிலாம் நம்ம சொல்கிறோம். ஆனால் இது எதுவுமே இது உள்ள அடங்காது. இதெல்லாம் தாண்டி இதெல்லாம் மீறி அதுதான் ஒரு சக்தி. அந்த சக்தி நம்மளை வேலை செய்கிறது. நீ என்ன தவறு செய்கிறியோ அந்த தவறுக்குண்டான தண்டனையை நீ பெற வேண்டும் என்றால் அந்த தண்டனையை பெறக்கூடிய வாஸ்து குறைபாடு உங்கள் வீட்டில் இருக்கும்.
ஓகே. இப்போ இப்படி எடுத்துக்கலாமா? வாஸ்து குறைபாடு இருக்கு, நான் வெளியேறணும்னு நினைக்கிறேன், எனக்கு தெரியுது, ஆனா என்னால வெளியேற முடியலன்னா அதற்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா வீட்டுல வாஸ்து இருக்கு?
வெளியேற முடியலைன்னா அந்த வீடு உன்னை ஒரு வழியாக்காத விடமாட்டேன்னு கங்கணம் கட்டிட்டு தெரியுதுன்னு அர்த்தம்.
ம்.
உன்னை விட்டுருவனா அப்படின்னு அந்த வீடு நினைக்கிது. அதுக்கு நீங்கள் போய் திருவொற்றியூர் வடிவுடையம்மன் காலில் விழுந்தீங்கன்னா வீடு கிடைக்கும்.
ஏன்னா நம்ம நிறைய பேரை பார்க்குறோம், ஏதோ ஒரு பிரச்சனைன்னு சொல்லிட்டு ஒரு வீடை காலி பண்ணிட்டு போயிடுவாங்க, மறுபடியும் அதே வீட்டுக்கு குடி வருவாங்க. ஸோ அவங்களுக்கான பதில் தான் இது. கட்டாயமா வடிவுடை அம்மனை போய் தரிசனம் பண்ணுங்க.
வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஓரையில அந்த அம்பாலை தொடர்ந்து பார்த்து கொண்டு ஐந்து அல்லது ஏழு வாரங்கள் பார்த்தாங்கன்னா இந்த வாஸ்து குறையுள்ள ஒரு வீட்டிலிருந்து ஒருத்தரால் வெளியேற முடியும்.
வெளியேற முடியும். நிச்சயமா. யாருக்கெல்லாம் வீட்டுல வாஸ்து குறை இருக்கு, வெளியேறணும்னு நினைக்கிறேன், வெளியேறவே முடியல அப்படின்னு யோசிச்சிங்கன்னா திருவொற்றியூர்ல இருக்கக்கூடிய வடிவுடையம்மன் கோயிலுக்கு போங்க. தொடர்ச்சியா ஒரு ஏழு வாரங்கள் போகும்போது சுக்கிர ஓரையில உங்களுக்கான பலன்கள் நிச்சயமா காத்துட்டு இருக்கு. எல்லாருமே வந்து வாஸ்து குறைபாடு இருக்குங்கிறத நீங்க சொல்றதன் மூலமா தெரிஞ்சுக்கிறாங்க. ஆனா அதற்கான விஷயங்களை முன்னெடுக்க முடியலன்னு நினைக்கிறவங்களுக்கான அற்புதமான ஒரு பதிவை இன்றைக்கு நம்ம நேயர்களுக்காக கொடுத்திருக்கீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி மேடம்.